தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகமும் விவேகமும் அதுக்கும் மேலே தெய்வ அனுகிரகமும் கலந்திருக்கக்கூடிய நாள். இந்த மூணு இருந்தால் போதும், உங்களை அடிக்க ஆளே கிடையாது. பாக்யஸ்தானத்தில் போய் சந்திரன் உட்காந்துருக்காரு, சூரியனோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு, கூட கேது உட்காந்துருக்கு, ராசி லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறது, விரயஸ்தானத்தில் சூரியன் இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாரின் போவீங்க. வெளியூர் வெளிமாநிலம் டிராவல் அதிகமாக இருக்கும். மறைபொருள் ரகசியத்தை கண்டறியக்கூடிய நாள். ஒரு விஷயங்கள் என்ன நடக்குதோ அதை முன்னாடியே கணிக்கக்கூடிய தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. எல்லாருக்கும் தான் அப்படி நடக்காது. இன்றைய நாள் அதை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக பெரிய வெற்றியை பெரிய மேன்மையை காணக்கூடிய நாள். மனசுல பக்குவமாக இருப்பீங்க. Nothing to worry, just do it அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நாள். யோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. எல்லாத்துக்குமே திறமையாக ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய மனசுல தைரியம் இருக்கக்கூடிய, மெயினாக அப்பாவுடைய ஆதரவு, பெரியவங்களுடைய ஆதரவு, பெரியவங்களுடைய அனுசரணை, தெய்வத்துடைய ஆசீர்வாதம் எல்லாம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே ஏ கிளாஸாக இருக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கப்படுது. கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பொன்னிறம்.